ஹலோ ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எங்கள் ஏரியாவில் சித்திரை திருவிழா எப்படி நடக்குதுன்னு பார்ப்போமா? முன்னாடியே ஆர்ச் மாதிரி டிசைனில் நீட்டாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா சித்திரைக்கு வந்து ஒரு 10 நாள் வந்து திருவிழா. ஒரு நாள் வந்து மாவிளக்கு ஏற்றுறது, ஒரு நாள் அக்னி சட்டி பால் குடம் எடுக்கிறது, அதெல்லாம். அதுக்கப்புறமா வந்து விளக்கு பூஜை, அதுக்கப்புறம் நடன நிகழ்ச்சி, அதுக்கப்புறம் மேஜிக் ஷோ, அதுக்கப்புறமா வந்து டான்ஸு, ஆடல் பாடல், அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. என்னோடய லைட்டிங்கில் இவ்வளோ தான் மக்களே தெரியுது. இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. 30ஆம் தேதி தான் லாஸ்ட்டு நாள். அதுக்கு அடுத்த நாள் வந்து 1ஆம் தேதி வந்து மஞ்சள் நீராட்டு விழா தான் லாஸ்ட்டு. அது வந்து மார்னிங்கோடவே கொஞ்சம் ஆஃப்டர்நூன்குள்ளேயே முடிஞ்சிடும். அந்த சித்திரை மாத திருவிழாக்கு டெய்லி நைட்டு நைட்டு அன்னதானம் போடுறாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட்டு டே மட்டும் வடை பாயசத்தோட கோவிலில் வந்து விருந்து போடுவாங்க. அதோட அந்த திருவிழா முடியுது. டெய்லி நைட்டு வந்து 10-11 மணி வரைக்குமே அன்னதானம் போடுறாங்க. இங்கே பாருங்கள், சாமிக்கும் வந்து பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. எப்போ பார்த்தாலும் அந்த ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு இந்த மாதிரி ஆடிட்டே இருப்பாங்க பாருங்கள் மக்களே. இங்கே பாருங்கள், சரியான கூட்டமாக இருக்குது. இந்த கூட்டத்தில் அந்த சைட்லேருந்து நாங்கள் இந்த சைடு வரக்குள்ளேயே பெரிய இதாகிடுச்சு. ரோடே ஃபுல்லாக பிளாக் பண்ணிடுவாங்க, போகவும் முடியாது வரவும் முடியாது. செமையாக போச்சு மக்களே இந்த டைம் திருவிழா. நாங்கள் பெருசாலாம் கலந்துக்கிட்டதில்லை, ஏன்னா எங்களுக்கு பழக்கம் இல்லை. நாங்கள் சிட்டிலேயே இருந்துட்டோம். இதெல்லாம் கிராமத்து சைடு எல்லாமே கொஞ்சம் பயங்கரமாக நடக்கும். ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. எங்களுக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். சித்திரை திருவிழா வந்து எல்லா ஸ்கூல் லீவ் டைமில் நடக்குது. ஸோ அதனால் நல்லா எல்லாருமே பாருங்கள் மாவிளக்கு ஏற்றிட்டு வராங்க. லாஸ்ட்டு நாள் அக்னி சட்டி எடுக்கிறவங்க எல்லாமே, பூச்சட்டி எடுக்கிறவங்க எல்லாமே மாவிளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மக்களே. செம ஆடல் பாடல் நிகழ்ச்சி, டான்ஸு, ரொம்ப எல்லாமே சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்கு வீடு வந்து காசு வசூல் பண்ணுவாங்க.